ஓம் சரவணபவ. திருச்செந்தூர் திருப்புகழ பாடல் வரிகளுடன் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். முருகனுக்குரிய 6 படை வீடுகள்ல திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையிலும் பிற 5ம் மலைக்கோயிலாக அமைந்துள்ளது. 157 அடி உயரம் கொண்ட இக்கோயிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டுள்ளது. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பின்பு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்தார். இந்த கோலத்திலேயே முருகன் வலக்கையில் தாமரை மலருடன் அருளுகிறார். தலையில் சிவயோகி போல ஜடாமகுடமும் தரித்திருக்கிறார். இவருக்கு இடது பின்புற சுவரில் ஓர் லிங்கம் இருக்கிறது. இவருக்கு முதல் தீபாரதனை காட்டிய பின்பே முருகனுக்கு தீபாரதனை நடக்கும். சண்முகர் சந்நிதியிலும் சுவாமிக்கு பின்புறத்துல லிங்கம் இருக்கிறது. இவ்விரு லிங்கங்களும் இருளில் உள்ளதால தீபாரதனை ஒளியில மட்டுமே காண முடியும். இது தவிர முருகன் சன்னதிக்கு வலப்புறத்துல பஞ்சலிங்க சன்னதியும் இருக்கிறது. இவர்களை மார்கழி மாதத்துல தேவர்கள் தரிசிக்க வருவதாக ஐதீகம். சிவனுக்குரிய வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே உள்ளன. முருகப்பெருமான் இத்தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். இக்கடற்கரை கோவிலுக்கு செல்லும் பாதையின் தொடக்கத்துல சுமார் 3 பர்லாங்கிற்கு முன்னாடி தூண்டுகை விநாயகர் கோவில் உள்ளது. இது சுப்பிரமணிய சுவாமி கோயிலின் உப கோவிலாகும். முருகன் இருக்கும் இடத்தை பக்தர்களுக்கு தூண்டி காண்பிக்கும் விதமாக விநாயகர் இருப்பதால இப்பெயர் பெற்றது. அது மட்டும் இல்லாம திருச்செந்தூர் முருகனை தரிசிக்கிறதுக்கு நமக்கு தூண்டுபவரும் இவர்தான்னு சொல்லப்படுது. அதனால தூண்டுகை விநாயகரை தரிசித்து விட்டு முருகப்பெருமானை தரிசிப்பது மிகவும் சிறப்பு. நாழிக்கிணறு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், பார்த்திருப்போம், அதுல புனித நீராடி இருப்போம். அந்த நாழிக்கிணற்றுக்கும் சூரசம்ஹாரத்துக்கும் கூட ஒரு தொடர்பு இருக்கிறது. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகன் தனது கோபத்தை தணிக்க தனது வேலால வேகமா தரைய குத்த பீரிட்டு வந்த நீர்தான் நாழிக்கிணற்றில் இருப்பதாக ஒரு நம்பிக்கை.
சூரபதுமனுடனான போரின் போது திருச்செந்தூரில் முகாமிட்டு தங்கியிருந்த போர் வீரர்கள் தாகத்தை தீர்ப்பதற்காக முருகன் தனது வேலால இந்த கிணறை உருவாக்கினார் என்றும் கூறப்படுகிறது. கடல் பரப்பை விட கீழ் இருக்கும் இந்த நாழி கிணற்றுல ஊறும் நீர் கடல் மண்ணினால வடிகட்டப்பட்டு உவர்ப்பு நீங்கி இனிப்பு சுவையுடன் உருவெடுக்கிறது. இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு கதையாக இருந்தாலும் இதுல எந்த மூட நம்பிக்கையையும் நமக்கு கொடுக்கல. எந்த கடவுளையோ மக்களையோ மனிதர்களையோ வேற யாரையும் தாழ்த்தி சொல்லல. இந்த கதைகள்லாம் கேட்கும் போது நமக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எதுனாலும் முருகப்பெருமான் சாதாரணமா வராம கடும் கோபம் கொண்டு நமக்காக அவர் வருவாரு, நம்மளோட எதிரிகளை அழிப்பாரு அப்படின்றத நம்ம இதுல புரிஞ்சுக்கலாம். எல்லாருக்கும் முருகன் ரொம்ப பற்றுதல் அதிகமுள்ள கடவுள். ஏன்னா முருகப்பெருமான் பிறப்பே அசுரனை அழிக்கிறது தான். அந்த அசுரன்றது நமக்கு வெளிப்புறத்துல இருக்கக்கூடிய எதிரிகளா இருக்கலாம், இல்ல நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய தேவையில்லாத எண்ணம், கோபம், பொறாமை, ஆசை, காமம், பேராசை, இந்த மாதிரி எத்தனையோ எதிர்மறை எண்ணங்களா இருக்கலாம். இது எல்லாத்தையும் நமக்காக முருகப்பெருமான் அதை வதம் செய்து அழித்து நமக்குள்ள இருக்கக்கூடிய அவரை, அந்த முருகப்பெருமான உணர வைக்கணுன்றத மனதார எல்லாரும் எண்ணி பிரார்த்திப்போம். திருச்செந்தூர் திருப்புகழ் பாடல் 46. காலனார் வெங்கொடுந்தூதர் பாசங்கொடு என் காலின் ஆர் தந்து உடன்கொடு போக காதலார் மைந்தருந்த தாயாராரும் சுடுங் கானமே பின்தொடர்ந்து அலராமுன் சூலம் வாழ்தண்டு செஞ்சேவல் கோதண்டமும் சூடு தோளும் தடந்திரு மார்பும் தூயதாள் தண்டையுங் காண ஆர்வஞ்செய்யுந் தோகை மேல் கொண்டு முன்வர வேணும். ஆலகாலம் பரன் பாலது ஆக அஞ்சிருந் தேவர் வாழ அன்று உகந்து அமுது ஈயும் ஆரவாரஞ்செய்யும் வேலை மேல் கண் வளர்ந்து ஆதி மாயன்றன் நன் மருகோனே. சாலிசேர் சங்கினம் வாவிச்சூழ் பங்கயம் சாரலார் செந்திலம் பதி வாழ்வே. தாவுஞ்சூர் அஞ்சி முன் சாய வேகம் பெருந்தாரை வேலுந்திடும் பெருமாளே. பாடலின் பொருள்: பாடலின் பொருள்: யமனின் மிக கொடிய தூதர்கள் பாசக்கயிற்றால் என் மூச்சுக் காற்றுடன் சேர்த்து கட்டி எனது உயிரை தங்களுடன் கொண்டு போக, அன்பு நிறைந்த பிள்ளைகளும் தாயார் முதலிய அனைவரும் சுடுகாடு வரை என் உடலை பின்தொடர்ந்து வாய்விட்டு கதறி அழும் மரண அவஸ்தையை நான் அடையும் முன்பே சூலாயுதம், வாளாயுதம், தண்டாயுதம், அழகிய சேவற்கொடி, வில் இவைகளை சூடியுள்ள புயங்களையும் அகன்ற திருமார்பையும் புனிதமான பாதங்களையும் அவைகளில் அணிந்த தண்டையும் காண அன்பு நிறை மயிலின் மீது ஏறி என் முன் வரவேண்டும். ஆலகால விஷமானது பரமசிவன் வசம் போய் சேர்ந்த பின்பு அவ்விஷத்தைக் கண்டு பயந்தோடிய தேவர்கள் உய்யும்படியாக அன்று மகிழ்ச்சியுடன் மோகினி அவதாரம் செய்து அமுதை தந்தவரும் பெரும் ஒளி உடையதான திருப்பாற்கடலில் யோக நித்திரை செய்பவருமான ஆதிமூர்த்தியாகிய திருமாலின் சிறந்த மருமகனே, நெல் வயல்களில் சேர்ந்துள்ள சங்கினங்களும் தாமரைகள் சூழ்ந்து நிறைந்துள்ள தடாகங்களும் அருகே அமைந்த திருச்செந்தூர் பதியில் வாழ்கின்றவனே, போர்க்களத்தில் தாவி வந்த சூரன் முன்னாளில் பயந்து வீழுமாறு வேகமாக கூரிய வேலை செலுத்திய பெருமாளே. பாடல் 47. குகரம் மேவு மெய்த்துறவினின் மறவா கும்பிட்டு உந்தித் தடம் மூழ்கி குமுத வாயின் முற்று அமுதினை நுகரா கொண்டல் கொண்டை குழலாரோடு அகரு தூளி கற்புரதன இருகோட்டு அன்பு உற்று இன்பக் கடல் ஊடே அமிழுவேனை மெத்தென ஒரு கரை சேர்த்து அம் பொன் தண்டை கழல் தாராய். ககனம் கோழைகைக்கு அண இரும் அளவாக் கங்கை துங்கப் புனல் ஆடும் கமல வதனர்க்கு அளவிட முடியா கம்பர்க்கு ஒன்றைப் புகழ்வோனே. சிகர கோபுரத்தினும் மதிலினும் மேல் செம்பொன் கம்பத்தலம் மீதும் தெருவிலே நித்திலம் எரி அலைவாய் செந்தில் கந்தப் பெருமாளே. பாடலின் பொருள்: மலை குகைகளில் இருக்கும் உண்மை துறவிகள் போல மறவாத மனத்துடன் நான் விலைமாதர்களுடன் இருக்கும் அந்த இன்பக் கடலிடையே அமிழ்கின்ற என்னை பக்குவமாக ஒப்பற்ற முக்திக்கரையில் சேர்த்து அழகிய பொன்னால் ஆகிய தண்டை சூழ்ந்த திருவடியை தந்து அருளுக.
ஆகாய முகட்டில் அளவுக்கு அடங்காத வெள்ளத்துடன் கங்கையாகிய புனித நீர் அசைந்தாடும் தாமரை பீடத்தில் அமர்ந்துள்ள பிரம்மனால் அளவிட முடியாத கச்சி ஏகாம்பரமாகிய சிவபெருமானுக்கு ஒப்பற்ற பிரணவ பொருளை போதித்தவனே. சிகரங்களை உடைய கோபுரத்தின் மீதும் மதில் மீதும் செம்பொன்னாலாகிய கம்பங்களின் மேல் அமைந்த தளத்தின் மீதும் வீதியிலும் முத்துக்களை வீசி எறிகின்ற அலைகளின் கரையில் உள்ள திருச்செந்தூர் பதியில் வாழும் கந்த பெருமாளே. பாடல் 48. குடர் நிண மென்பு சலமல மண்டு குருதி நரம்பு சீயூன் பொதிதோள் குளவு குரம்பை முருடு சுமந்து குணகி மகிழ்ந்து நாயோன் தளரா அடர் மதனம்பை யனைய கருங்கண் அரிவையர் தங்கள் தோள் தோய்ந்தயரா அறிவழிகின்ற குணமற உன்றன் அடியினை தந்து நீயாண்டருள்வாய். தடவியல் செந்தில் இறையவா நண்பு தருகுர மங்கை வாழ்வாம் புயனே சரவண கந்த முருகக் கடம்ப தனிமயில் கொண்டு பார் சூழ்ந்தவனே. சுடர்படர் குன்று தொலைபட அண்டர் தொழுவொரு செங்கை வேல் வாங்கியவா துரித பதங்க ரத பிரசண்ட சொறிகடல் நின்ற சூராந்தகனே. பாடலின் பொருள்: குடல், கொழுப்பு, எலும்பு, நீர், மலம், பெருகும் உதிரம், நரம்பு, சீழ், மாமிசம் இவையெல்லாம் மூடிய தோல் ஆகியவற்றால் ஆன சிறு குடிலாகிய இந்த கட்டையை சுமந்து கொஞ்சிப் பேசியும் மகிழ்ந்தும் நாயினேன் தளர்ச்சியுற்றும் நெருங்கி வரும் மன்மதனின் அம்பை ஒத்த கரிய கண்களை உடைய பெண்களின் தோள்களில் மூழ்கி அயர்ந்தும் அறிவு அழிந்து போகும் தீய குணம் அற்றுப்போக உன்னிரு பதங்களை தந்து நீ ஆட்கொண்டு அருள்வாயாக. விசாலமான பெருமையை உடைய திருச்செந்தூரில் தங்கும் இறைவனே, அன்பைத் தரும் குரப்பெண் வள்ளிக்கு வாழ்வாகும் திருப்புயத்தோனே, சரவண பவனே, கந்தா முருகா, கடப்ப மாலை அணிந்தோனே, ஒப்பற்ற மயிலின் மீது ஏறி உலகை வலம் வந்தவனே, ஒளி பரந்த கிரௌஞ்சமலை தொலைபடவும் தேவர்கள் வணங்கவும் ஒப்பற்ற சிவந்த கரத்தினின்று வேலை செலுத்தியவனே, வேகமாக செல்லும் பறவையாகிய மயிலை தேராக கொண்ட மாவீரனே, அலைவீசும் கடலின் நடுவே மாமரமாய் நின்ற சூரனுக்கு யமனாக வந்தவனே. பாடல் 49.
குழைக்கும் சந்தன செம் குங்குமத்தின் சந்த நல்குன்றம் குலுக்கும் பைங்கொடிக்கு என்று இங்கு இயலாலே குழைக்கும் குண் குமிழ்க்கும் சென்று உரைக்கும் செம்கயல் கண்கொண்டு அழைக்கும் பண்தழைக்கும் சிங்கியராலே உழைக்கும் சங்கடத் துன்பன் சுகம்பண்டம் சுகித்து உண்டு உண்டு உடல் பிண்டம் பருத்து இன்று இங்கு உழலாதே. உதிக்கும் செம்கதிர் சிந்தும் பிரபைக்கு ஒன்றும் சிவக்கும் தண்டு உயர்க்கும் கிண்கிணி செம் பஞ்சு அடி சேராய். தழைக்கும் கொன்றையை செம்பொன் சடைக்கு அண்ட அங்கியை தங்கும் தரத்த செம்புயத்து ஒன்றும் பெருமானார். தனிப்பங்கின் புறத்தின் செம்பரத்தின் பங்கயத்தின் சஞ்சரிக்கும் சங்கரிக்கு என்றும் பெருவாழ்வே. கழைக்கும் குஞ்சரக் கொம்பும் கழைக்கொம்பும் கதித்து என்றும் கயல்கண் பண்பு அளிக்கும் புயவளே. கருக்கும் கொண்டலில் பொங்கும் கடல் சங்கம் கொழிக்கும் செந்திலில் கொண்டு அன்பினில் தங்கும் பெருமாளே. பாடலின் பொருள்: என் தீய செயல்களால், தீய நடத்தைகளால், விலைமாதர்களுடன் உழைப்பதால் வரும் சங்கடங்களையும் துன்பங்களையும் கொண்டவனாகிய நான் சுகமான பண்டங்களை அனுபவித்து மிகுதியாக உண்டு உடலாகிய பிண்டம் கனமானதாகி இந்த உலகில் அலையாமல் உதிக்கின்ற செஞ்சூரியன் வீசும் ஒளிக்கு ஒப்பானதான சிவந்த தண்டையிலும் மேலான கிண்கிணியிலும் சிவந்த பஞ்சு போல் மிருதுவான அடியிலும் என்னை சேர்த்து அருளுக. தழைத்துள்ள கொன்றை மலரை செம்பொன் போன்ற சடையில் சேர்த்தும் நெருப்பை தங்கும்படியாக அழகிய செவ்விய கையில் சேர்த்தும் உள்ள சிவபெருமானுடைய ஒப்பற்ற இடது பாகத்தின் புறத்திலும் சிறந்த பரமண்டலத்திலும் தாமரை இருப்பிலும் உலவி நிற்கும் பார்வதிக்கு எப்போதும் சிறந்த பிள்ளையே. அங்குசம் அடக்கும் வெள்ளை யானை வளர்த்த கொடி போன்ற தேவயானையும் மான் வயிற்றில் பிறந்த வள்ளியும் மகிழ்வுற எப்போதும் அவர்களுடைய கயல் மீன் போன்ற கண்களுக்கு இன்பம் தரும் திண்ணிய தோள்களை உடையவனே. கரிய மேகம் போல பொங்கி எழும் கடல் சங்குகளைக் கொண்டு கரையில் கொழிகின்ற திருச்செந்தூரை இருப்பிடமாக கொண்டு அன்புடன் அத்தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் 50. கொங்கைகள் குலுங்க வளை செம்கையில் விளங்க இருள் கொண்டலை அடைந்த குழல் வண்டு பாட கொஞ்சிய வன அம் குயில்கள் பஞ்ச நல் வனம் கிளிகள் கொஞ்சியது எனும் குரல்கள் கெந்து பாயும் வெம் கயல் மிரண்ட விழி அம்புலி அடைந்த நூதல் விஞ்சையர்கள் தங்கள் மயல் கொண்டு மேலாய் வெம்பிணி உழன்ற பவ சிந்தனை நினைந்து உனது மின்சரண கெந்து பாயும் வெம்கயல் மிரண்ட விழி அம்புலி அடைந்த நுதல் விஞ்சையர்கள் தங்கள் மயல் கொண்டு மேலாய் வெம்பிணி உழன்ற பவ சிந்தனை நினைந்து உனது மின் சரண பைங்கழலொடு அண்ட ஆளாய். சங்க முரசம் திமிலை துந்துமி ததும்ப வளை தந்தன தனந்த என வந்த சூரர் சங்கை கெட மண்டித்திகை எங்கிலும் மடிந்து விழ தன் கடல் கொழுந்த நகை கொண்ட வேளா சங்கரன் உகந்த பரிவின் குரு எனும் சுருதி தங்களின் மகிழ்ந்து உருகும் எங்கள கோவே சந்திரமுகம் செயல் கொள் சுந்தர குரம்பென்னோடு சம்ப புகழ் செந்தில் மகிழ் தம்பிரானே. மாய வித்தையில் வல்லவரான பொது மகளிரின் மேல் மோகம் கொண்டு மேன்மேலும் பித்தாகி கொடிய நோயில் வேதனைப்பட்ட பிறவிக் கடலில் அலைபடுகின்ற என்னை நீ குறிக்கொண்டு உன்னுடைய ஒளி வீசும் பசுமையான திருவடியில் சேரும்படி ஆண்டருள்க. கூட்டமான முரசு வாத்தியம் திமிலை என்னும் பறை பேரிகை முதலியவை ஒலிக்க சங்குகள் தந்தன தனந்த என்று ஒலிக்க வந்த சூரர்களின் தொகை அழியும்படி நெருங்கி எல்லா திசைகளிலும் இறந்து விழ எப்போதும் குளிர்ந்திருக்கும் கடல் தீப்பிடிக்க கோப நகைப்பை கொண்ட வேலனே, சங்கரனார் மகிழ்ந்து அன்புடன் கொண்ட குருமூர்த்தி நீ என்று உன்னைச் சொல்லும் வேதங்கள் தம்முள்ளே மகிழ்ந்து மனம் குழையும் எங்கள் தலைவனே, சந்திரன் போன்ற திருமுகத்தையும் பக்தி செயலையும் கொண்ட அழகிய குரப்பெண்ணாகிய வள்ளியோடு ஈசனும் புகழும்படியாக விளங்கும் திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் தம்பிரானே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ.